லாக்டவுன் டைம்ல நிறைய பேர் வேலை இல்லாம எப்படிடா சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு பைசா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க வீட்ல இருந்தே சம்பாதிக்க நாங்க ஒரு வழி சொல்றோம். ஸ்டூடெண்ட்ஸ், வீட்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பெண்கள்னு இந்த ஜாபை நீங்க பார்ட் டைமாவே பண்ணலாம். மாசம் 20ல இருந்து 30,000 வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். என்ன மாதிரியான ஒர்க் எப்படி பண்றதுங்கிற எல்லா டீடைல்ஸும் ஜூம் ஆப் மூலமா அவங்களே உங்களுக்கு தெளிவா சொல்லி தருவாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது,
நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங்கான இன்ஃபர்மேஷன் இந்த குரூப்லயே சொல்லுவாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வீட்ல இருந்தே பார்ட் டைம்ல சம்பாதிக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தவற விடாதீங்க.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.
Hi hello friends, welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பேலன்ஸ் வந்து எப்படி ஒரு மிஸ்டு கால் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு சில பேர்லாம் பேங்கோட பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு பேங்க் போயிட்டு தான் சேர்ந்து செக் பண்ணுவாங்க. அது எல்லாமே வேண்டாம். ஜஸ்ட் உங்களுடைய மொபைலில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க ஒரு ஒரு பேங்க்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு செகண்ட் மிஸ்டு கால் கொடுத்தாலே போதும், உங்களுடைய வங்கியில் வந்து பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெசேஜ் மூலமாகவே வந்துடும். அதை வந்து எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். எந்த வங்கியிலும் கணக்கு இருந்தாலும் ஒரு மிஸ்டு காலில் பேலன்ஸ் அறியலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள்கிட்ட வந்து எந்த பேங்க் இருந்தாலும் ஓகே, உங்களுடைய பேங்க் பேலன்ஸை பேங்க்கே போகாமல் ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பேங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டு கால் அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய பேங்க் என்னவோ அதை நீங்கள் வந்து நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு மிஸ்டு கால் ஜஸ்ட் ஒரு 1 செகண்டில் மிஸ்டு கால் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜாக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி விட்ருவாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ, அதாவது ஸ்டேட் பேங்க் வாடிக்கையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான். அதாவது 09223766666 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிங்கன்னா, அதாவது எல்லா பேங்க்லேயுமே மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பர்லேருந்து நீங்கள் மிஸ்டு கால் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து வரும். நீங்கள் வேறு எதுலேயே வந்து மற்றபடி வேறு நம்பரில் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வராது. அதாவது not linked mobile நம்பர்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் வந்து பண்ணால் தான் இது வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் கரூர் வைசியா பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 09266292666 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மிஸ்டு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பேலன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே நான் வந்து கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போகிறதுனால ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. City Union Bank, Tamil Nadu Mercantile Bank, Bank of Baroda, Corporation Bank, Vijaya Bank, Canara Bank, UCO Bank, Andhra Bank, Punjab National Bank, IDBI வங்கி, Bank of India, Indian Bank, மத்திய வங்கி, மத்திய வங்கினா சென்ட்ரல் பேங்க்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் Syndicate Bank, United Bank of India சொல்லிட்டு இவ்வளோ பேங்க்கு இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது அது லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து கஸ்டமராக இருக்கீங்களோ நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே போதும், உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கிறது தெரியறது கிடையாது, அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே நான் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.